ஏன் நான் தள்ளி நிற்க?
ஹாய் சொல்லிடுங்க ரித்திக்.
காய்
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to PKR family. நாங்கள் இன்றைக்கி இப்போ எங்கே போய்க்கிட்டோம்?
கோயிலுக்கு அந்த நேரம் இருக்கு.
எந்த கோயிலுக்கு? அந்தோனியார் கோயிலுக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அதால் நாங்கள் இன்றைக்கி அந்தோனியார் கோயிலுக்கு வலிக்கிட்டோம். இன்றைக்கி என்ன வீடியோ எடுக்கிறன்ற ஒரு பிளானும் இல்லை. ஸோ அதால் நாங்கள் இப்போ வலிக்கிட்ட வீடியோ உங்களுக்கு போட மாட்டோம். என்ன ரித்திக், அந்தோனியார் கோயிலுக்கு போயிட்டு வந்து எங்கே எல்லாமே என்னென்ன செய்கிறோமோ தெரியல. என்ன ரித்திக், சமைக்கிறோமோ அல்லது இப்படி ஊர் சுற்றி ஒரு திரியிறோமோ? என்ன ரித்திக், என்னன்னு?
ஓ அப்பா நல்ல ஒரு மோட்டார் சைக்கிள் மட்டும் எடுத்து தந்துடுறாரு உங்களுக்கு ஊர் சுற்றி திரிகிறதுக்கு. ஆ சும்மா வீட்டில் இருக்கலாம்.
மோட்டார் சைக்கிள் ஓடுறது இல்லையே, மோட்டார் சைக்கிள் ஓடுறது இல்லை.
ஆ ஆ
ஓட அது பறக்கும் என்ன ஐயா? ஓகே, இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா, முதல்ல கோயிலுக்கு போயிட்டு வந்து நெக்ஸ்ட் என்ன செய்யறோம்னு சொல்லி உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்டாப் பண்ணிட்டேன், ஸ்டாப் பண்ணிட்டேன்,
ஓகே,
ஸ்டாப் பண்ணுங்க. ஸ்டாப் பண்ணியாச்சு. அதான் இப்படி இல்லை.
ஸ்டார்ட் ஆகாது. சைட் ஸ்டாண்ட் போட்டிருக்கக்கூடிய ஸ்டார்ட் ஆகாது. அதை எடுத்தால் தான் ஸ்டார்ட் ஆகும். இங்கே எவ்வளோதான் ஆகுது? நான் ஆகுதுங்க, ஆகும் ஆகாது. ஓகே, போயிட்டு வாரோம்.
போயிட்டு வரோம். பாய் பாய்.
பாய் பாய்.
கண்ணாடியில பார்த்துட்டேன். பாய் பேபி.
என்னன்னு கேட்டீங்க? டிப்புடிப்பி கேளுங்க இருக்காண்டு.
இப்படி இருக்குதா?
ஏன் ரெண்டு அம்மாக்கு வேணாம், ஒன்று தாங்கோ.
ரெண்டு.
அஜ்ஜோக்கா கொண்டா? ஆ, அஜ்ஜோக்காக்கு அப்போ நீங்கள் வண்டி கொடுங்க.
இல்லை, நீங்க இந்த மாட்டா சங்கிட்ட இருக்குதானே?
ஏ ம் சரி. எது?
இந்த மாட்டா இது இந்த இந்த இது
ஓ, இந்த பட்டாசுலாம் இருக்கு. ஓ, இதெல்லாம் இருக்குது. ஏதோ எல்லாம் இருக்குது. ஊது பற்றி இருந்தாங்க இங்கே கொண்டு.
வந்து அம்மா வந்து
ம் இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஆ
அம்மா போட்டு அதாச்சு நடி பிடிப்பி அந்த போட்டு செஞ்சாங்க.
ம் 50 ரூபாயில் தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை கோயிலெல்லாம் கழுவி இருக்குது. இங்கே ரித்திகையா கும்பிட்றார்.
என்னம்மா
அந்தோனியா இருப்பா.
சாரி பார்க்க வந்தோம்.
அதாய்தா
இதில் கலர் தான் இல்லை. இது எப்படி இருக்கு? வியூ எப்படி இருக்கு? நல்லா இருக்கா கலர்? கொடிப்பா இருக்கா? இது ஒன்று பார்த்துருக்கு.
இந்த விஷயம்.
இது எப்படி இருக்கு சியானா? நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நீங்களே பாருங்க.
பரவாயில்ல சொல்லுங்க, அவர் ஒன்றும் சொல்ல மாட்டேன். மற்றது வந்து இது இல்லை, இது இந்த கோல்டு சில நேரம் கட்டினா நல்லா இருக்குமே. பாப்போம் பார்த்துருக்கு. மற்றது வந்து எப்படி இது? நயன்தாரா அந்த சாரி இப்படி இருக்குமா சேனா கட்டினா?
ம்.
பரவாயில்ல, இந்த கடையில் எல்லாத்தையும் கொண்டு வருவாங்க. அவ்வளோ இருக்கு இருக்குது. எங்களுக்கு என்ன மாதிரி இருக்கு மாதிரி இல்லை, ஃபுல்லாக கோல்டு தான். சரி வாங்கி பின்னேரம் பாருங்க. என்ன
சரி, பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை, போட்டு பேசாதீங்க. என்ன பேசுகிறேன்னா மூஞ்சிக்கு நேரம் பேசுறீங்க. என்ன
மூஞ்சிக்கு நேரம் பேச மாட்டோம், போட்டு தான் பேசணும்.
அப்படி இல்லை, பரவாயில்லையா?
நாங்கள் எப்போ பேசுகிறோம்
பார்த்துங்க.
பார்த்தீங்களா?
சரி, இந்த இது இதை வைங்க பாப்போம்.
இல்லையா? சரிங்க,
இதையும் வைங்க, இதையும் வைங்க. கேட்டுட்டாங்க ஏதாண்டிட்டு வாரம்.
ரெண்டு ரெண்டு சரி.
இதில் இந்த சாரி மட்டும்தான் இருக்கா? அந்த கூரை சாரிகள் என்ன இல்லை, கொஞ்சம் விலை ஒன்று வரைக்கலையே இருக்கா?
ஊரில் இருக்கு 30, 35 அப்படி 35 இருக்கு, 20 இருக்கு, 15.
எவ்வளவு விலை ஒன்று? 10 10
அதுக்கு வேறு வேறு மாடலில் இருக்குங்க.
அதையும் பார்த்துட்டு 10ன்ற வடி வைப்பா அவனுக்கு எடுங்க. இப்போ நாங்கள் காட்டினெல்லாம் எல்லாம் 5000த்துக்குள்ள என்ன
இந்த இப்படி ஒரு 17
இல்லை, பிளெயின் கலரில் பிளெயினில் இருக்கோ?
பிளேனில் இருக்கும் பிளேன்.
ரெண்டு இல்லைம்மா,
ஆனால் இந்த துணி நல்லா இருக்கு. மடி சும்மா நோம்பு நிற்கும்.
ம்.
35 இருக்கு, 10 இருக்கு. ஒரு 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 விலை இருக்குது.
இது 10. அதை எடுக்காங்க, அதை எடுக்காங்க, பார்க்க தெரியுது எனக்கு. இப்படி சாரி இல்லை, பிளேன் இருக்கான்னு பாருங்க. பிளேனில் இல்லையா?
அது பிளேன் இல்லைம்மா.
இது துணி நல்லா இருக்குது. அது அளவு அதுக்கு தான் அந்த விலை.
இந்த இப்படி 35.
ஆ இப்படியா பார்த்தீங்க? இப்படியா பார்த்தீங்க?
சாரி ஃபுல்லாக
இதெல்லாம் கலர் இல்லையோ? இங்கே ரெட் கலர் தான் கட்டுவாங்க. ரெட் கலர் மட்டும் எடுத்துக்கிறீங்கண்ணே.
அந்த கூடுதலாக சாமத்தியோடு கல்யாணம் விட ரெட் நம்ம ஆளு பாவம்.
கல்யாணம் உடனே இப்படி தானே எடுக்கிறது. இது எவ்வளவு?
அது 14 சுற்றம் அடிச்சிருக்கு.
ஆ
கழிச்சு தருவேன் நான் வந்து.
இது எவ்வளோ? 36.
வெளியிலேன்னு சொன்னீங்க, அப்போ நான் அதில் கேட்கல.
வெளியிலையா? நான் சொல்ல இல்லை. அப்படி யாருக்கு எங்க தங்கச்சி.
ம் ம்
ம், உண்மையாதான். எந்த தங்கச்சின்னு யோசிக்கிறீங்களா?
ஓ
சதிக்கு தான்.
ஆ யாரும்மா எங்கே இங்கே மல்லாவிலனா இல்லை
உண்மையாதான்.
சுபேசன் தான்.
சுரேசன் மாப்பிள்ள, வேற யார் மாப்பிள்ள? தாலி கட்ட போறோம், கொடி கட்டுறது. அது நம்ம என்னன்னு சொல்றது, இதா செய்யல.
சும்மா நோமலா வீட்டாக்கள் மட்டும்.
ம், கோயிலில் வச்சு வடியா செய்து அதுக்கு தான் பார்த்தோம்.
சரியா?
சரி வைங்க பார்ப்போம். சரியா? இனி போடைக்க இதை கண்ணாடி அடிச்சிங்கன்னா தான் நாங்கள் கலரை பற்றி இதை எடுங்க அதை எடுங்கணும். என்ன செய்யணும்?
கண்ணாடி போடல.
Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் தங்கச்சிக்கு வெட்டிங் நடக்க போகுது. என்னடா வெட்டிங் சொன்னோன்னே அப்படி இந்த இதாக பார்க்காதீங்க. என்னென்னு சொன்னோன்னா அவங்களோட முயற்சியாலே அவங்களோட முயற்சியால் கொடி கட்ட ஒரு நிகழ்வு உண்டு. அது எல்லாருக்குமே ஸ்பெஷலாக இருக்கும். அதே மாதிரி தங்கச்சிக்கு ஸ்பெஷலாக இருக்குது இந்த முறையில் ஸ்பெஷலான டே. அதால் நாங்கள் வந்து ரித்திக்குட்டிக்கு வேட்டி சட்டை, அவங்க அப்பாவுக்கு வேட்டி சட்டை, அதே மாதிரி எனக்கு சாரி. நான் போய் ஒரு சாரி எடுத்துகிட்டு வந்தேன் கோல்டு கலரில். இதுதான் சாரி. இதுக்கு வந்து நாங்கள் ஆரி ஒர்க் போட போகிறோம். நான் தான் ஆரி ஒர்க் போட போகிறோம். அதே மாதிரி பெண்ணுக்கும் மணப்பெண்ணுக்கும் நான் தான் ஆரி ஒர்க் போடணும். என்னன்னு சொல்கிறேன்னு சொன்னால் ஒரு புது அனுபவமாக இருக்கும். எல்லாம் வந்து என்னன்னு சொல்கிறது, எல்லாருமே கல்யாணம் செய்ய தான் இந்த நினைவு எல்லாம் கல்யாணம் செய்து பாபா கிடைச்சா அப்புறம் தான் வெட்டிங்கே செய்ய போகிறாங்க. வெட்டிங்கன்ட்டு தாலி கட்ட போகிறாங்க. ஏமா என்னன்னு சொல்கிறது, வித்தியாசமான ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு.
ம்
என்ன ரித்திக்?
ம்
ரைட், ஓகே. அதுக்காண்டி நாங்கள் இப்போ ரெடி ஆகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அவைக்கு இன்னும் நாட்கள் கிடக்குது. என்றாலும் எல்லாருக்கும் வந்து
எனக்கு சாரி பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? டைங்கடா செல்லம். என்னன்னு சொன்னா சாரி ப்ளவுஸ் எல்லாருக்குமே எங்களோட தங்கச்சி தான் தைக்க போறா. அம்மா, மாமி, சுயானா, எனக்கு, தனக்கு எல்லாமே தைக்க போறா. நான் ஆரி ஒர்க் போட்டு கொடுக்கணும். அதால இப்பயே ஸ்டார்ட் பண்ணாதான் எல்லா வேலையுமே செய்து முடிக்க கணக்கா இருக்கும். ஓகே பாப்பா,
ஓகே, நீங்கள் இப்போ ஆரி வேக்கு போடுங்க, தையல் செய்யுங்க. இப்போ எனக்கு என்ன மாதிரி?
ஏன்னா உங்களுக்கு சாரி நில்லுங்க வாரு.
என்ன அம்மாட சாரிக்கு நான் சொல்லலை, உங்களோட பிள்ளைகளெல்லாம் நாங்கள் பார்க்கணும்.
அம்மாவோட சாரியை காட்டுறோம்.
என்ன பிள்ளைன்னு கேட்குறேன்.
ஆமா, அப்படிதான் ஒரு வீட்டுல ஒரு நிகழ்வுன்னு சொன்னா அம்மா பார்க்கணும். இது இங்க இது வந்து எங்களை தங்கச்சி வந்து சுயானா தங்க வழியில இங்க இது வந்து அம்மாவுக்கு எங்களை தங்கச்சி எடுத்து கொடுத்த சாரி கல்யாண வீட்டுக்கு. என்னம்மா இதே மாதிரி இதே கலர்ல மாமிக்கும் எடுத்து கொடுத்துருக்குறா.
ஓ
இது எங்களை அம்மாவுக்கு. ரைட், இப்போ போய் நாங்கள் வந்து ஆரி ஒர்க் போடுற வேலைகள், தையல் ப்ளவுஸ் தைக்கிற வேலைகள் எல்லாமே வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, ரைட், வாங்கோ தைக்கிறது ஆரி ஒர்க் போடுறதெல்லாம் பார்ப்போம்.
ம் ம்
சரி, சாரி எல்லாம் எடுத்து சாரி ப்ளவுஸுக்கு ஆரி ஒர்க் போடுவோம்னு பார்த்தா இந்த ஆரி ஒர்க்குன்ற நிலைமையை பார்த்தீங்களா? ஆரி ஒர்க்குன்ற திங்ஸ் எல்லாம் இப்படி கிடக்குன்ற எல்லாம் ஒண்டடிய மொண்டடியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நான் இதை இவ்வளோ தேமினி பிரித்து எடுக்கவே என்ன டைம் ஆகுமோ தெரியும். ரெண்டைக்கு ஆரி ஒர்க் போட்ட மாதிரி தான் பார்ப்போம். இந்த அளவு நான் பிரித்து எடுத்துட்டேன். இவ்வளோ கூட பிஞ்சு இதை பார்த்தாலே தலையை சுற்றுது. ஓகே, இதை க்ளீன் பண்ணி எடுப்போம். ஒன்று ரெண்டா தனித்தனியாக எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நைட் வந்து ஆலிவர் திங்ஸ் எல்லாமே பிரித்து எடுக்கி 9:45 சஜி கூட தையலெல்லாம் முடிஞ்சு கடையை பூட்டுற டைம் தான் நான் எல்லாமே செக் பண்ணி முடிஞ்சது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து என்னென்னு சொல்கிறது
ரெண்டக்காரன் ட்ராவல்ஸ் ஆரம்பிச்சிட்டோம்.
ஆரம்பிச்சிட்டோம். அது வந்து லீகலாக ஆரம்பிச்சிருக்கோம்.
விசிட்டிங் கார்டும் அடிச்சிட்டோம்.
அந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வழியாக காட்டுறேன். மற்றது வந்து புக்கும் நாங்கள் அடிச்சிட்டோம்.
பில் புக்கும் அடிச்சிருக்கு.
பில் புக் இதுதான் பில் புக் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதுதான் பில் புக்.
பில் புக்கும் அடிச்சிருக்கு.
இது வந்து இதில் டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு வழியாக காட்டுறேன்.
அதே மாதிரி அக்ரிமெண்ட்டும் அடிச்சிருக்கு.
அக்ரிமெண்ட்டும் உங்களுக்கு ஏன்னா இதான் முக்கியம். ஒன்று ஆரம்பிக்கிறோம்னு சொன்னால் அரசாங்கத்தால் வந்து நாங்கள் எல்லாமே என்னப்பா லீகலாக வந்து வடிவாக எல்லாமே எடுத்து தான் நாங்களுடைய செய்கிறோம். PKR travels உங்களுக்கு முதலே நான் போட்டிருப்பேன் ஒரு 2 மாதத்துக்கு முன்னே செய்கிறோம்னு சொல்லி. அது வந்து நாங்கள் இது இன்னும் பதியாமல் கொள்ளாமல் தான் இருந்தாங்க. இப்போ வந்து இது பதிஞ்சு வடிவாக எல்லாமே நீட்டாக செய்து கொண்டிருக்கிறோம்.
எங்கள்கிட்ட பயப்படாம வந்து வாகனம் எடுக்கலாம். எல்லாமே லீகலாக இருக்குது. ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன வெட்டிங்குக்கு கார் வேணும்னாலும் உங்களுக்கு வெளியே இருந்து என்ன கார் வேணும்னாலும் அதை சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி என்ன காருனாலும் உங்களுக்கு எடுத்துடலாம்,
என்ன காரணம்னாலும் நாங்கள் எடுத்துறோம். மற்றது வந்து மற்ற இடங்களோட உங்களுக்கு குறைச்சும் தரலாம்.
குறைச்சும் தரலாம். நாங்கள் ரெண்டு கார் மட்டும் இல்லை, ட்ராவல்ஸும் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறோம். ஏர்போர்ட்டுக்கும் போகலாம். என்ன என்றாலும் உங்களை டூரிஸ்ட்டுக்கோ சரி என்னத்துக்குனாலும் எத்தனை நாள்னாலும் பரவாயில்ல.
எவ்வளோ நாள்னாலும் பரவாயில்ல,
டிரைவரோடையும் நாங்கள் வாகனம் தருவோம், டிரைவர் இல்லாமலும் தருவோம்.
இல்லாமலேயும் தருவோம்.
அது உங்களோட விருப்பம். அதுக்கேற்ற மாதிரி சார்ஜ் பண்ணப்படும்.
ஓகே, அதுதான் நாங்கள் இந்த வீடியோவில் வந்து நாங்கள் சொல்லணும்னு நினைச்ச வீடியோ வந்து என்ன ஃபுல்லாக இது மட்டும் தனியாக போடலான்றதுக்காக என்னப்பா எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த காட்டியிருக்கிறேன். ஓகே, உங்களுக்கு விருப்பமாக இருந்தேன்னு சொன்னால் நான் இதில் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். அதோட நான் சொல்கிறேன் என்ன நம்பர் சொல்லுங்கப்பா. 077 736 50 53. மற்ற நம்பர்
சார் 74 21 52 508 PKR travels. நீங்கள் விரும்புங்க, விரும்பி வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணி உங்களுக்குரிய நாங்கள் மிக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எந்த டைம்லையும் உங்களுக்குரிய சர்வே செய்கிறதுக்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம்.
Any time any time.
Any time எங்களோட ஃபோன் வேலை செஞ்சு கொண்டு தான் இருக்கும், ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு இப்போ கார்கள் எதுவும் வேணும், எங்களுக்கு வெட்டிங்குக்கு ஒரு நல்ல கார் வேணும்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு கிழமைக்கு முன்னே சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன காருன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி அந்த கார்களும் நாங்கள்
ஓ, வெட்டிங்குக்கு கொஞ்சம் பெரிய கார்கள் உங்களுக்கு தேவைன்னா அது 1 வீக்கு முன்னே, நம்ம ஒரு கிழமைக்கு முன்னே நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி செய்வோம்.
சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த கார்கள் நாங்கள் ஆயத்தப்படுத்தி தரையிலும். அதே மாதிரி கேடிஹெச்சோ சரி ஹைலுக்ஸோ சரி எந்த ஒரு வாகனமோ உங்களுக்கு நாங்கள் எடுத்து தரக்கூடிய இடத்துல இருக்கிறோம், உங்களுக்கு எடுத்து தரலாம்.
ஓ, ஓகே, இப்போ வந்து நாங்கள் என்னென்னு சொல்கிறதுன்னு சொன்னால் எல்லா வாகனமும் எங்கள்கிட்ட நிற்கிது.
சரியா?
நீங்கள் உங்களுக்கு விரும்பினா வந்து எங்களை கண்டக்ட் பண்ணி
எங்கள்கிட்ட நிற்கிதுன்றோன்னா எங்கள்கிட்ட நிற்கிதுன்னு நினைக்கக்கூடாது. நாங்கள் எடுத்துருவோம்.
எடுத்தருவோம்.
எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களும் இப்படி தான் ரெண்டை கார் தான் வச்சுருக்காங்க. நாங்கள் அவங்கள்ட்ட இருந்து எடுத்துடலாம். உங்களுக்கு ஆல்டோ வேணும்டா ஆல்டோ, கேடிஹெச் வேணும்டா கேடிஹெச், வேகனார் வேணும்டா வேகனார், ஹைலக்ஸ் வேணும்டா ஹைலக்ஸ், இவ்வளோ உங்களுக்கு எடுத்துடலாம். பெசல் வேணும்டா பெசல், அப்படி எடுத்துடலாம். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு சார்ஜ், அது உங்களுக்கு தெரியும் தானே. ஒரு ஒரு வெஹிக்கிளுக்கு ஏற்ற மாதிரி சார்ஜ் பண்ணப்படும். உங்களுக்கு தேவையான வாகனத்தை உங்களுக்கு தேவை அவசரம் வேணுமெண்டா கேடிஹெச்சோ ஆல்டோவோ வேகனாரோ உங்களுக்கு கேட்ட உடனே தரலாம். இப்போ வேறு ஹைலுக்ஸோ அல்லதுன்னா ஒரு நாள் 2 நாளுக்கு முன்னுக்கு எங்களுக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து அந்த டேட்டுக்கு அந்த சரியான டைமுக்கு நாங்கள் வாகனத்தை தருவோம். நல்லா நீட்டாகவும் நல்லபடியாகவும் தருவோம். நீங்களும் அதே மாதிரி நீட்டாகவும் நல்லபடியாகவும் உங்களோட வாகனம் மாதிரி பாவீங்க.
எங்களுக்கு தாங்க.
சரியா? வாகனம் வாங்கி வச்சிருக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அதை மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்கிறது தான் முக்கியம்.
பெரிய விஷயம்.
அது சில சில ஆட்களுக்கு விளங்கும். அது வாகனத்தை வச்சிருக்கிற நேரம் தான் அதில் மெயின்டெனன்ஸ் செலவுகள், மெயின்டெனன்ஸ் என்னன்றதை விளங்கும். சில பேர் என்ன பிள்ளை ஏற்றிட்டு பேசுகிறாங்க, அதை கொட்டுறாங்க இதை கொட்டுறாங்கன்றெல்லாம் சொல்லுவாங்க. அதாவது அந்தந்த வாகனங்கள் வச்சிருக்கிறவங்களுக்கு தான் அந்த வாகனத்தில் அருமையும் தெரியும், அந்த கஷ்டங்கள் வேதனைகள் தெரியும். அதால் உங்களோட வாகனம் மாதிரி எல்லா வாகனத்தையும் எங்களோட வாகனத்தையும் சொல்லல, எல்லா வாகனத்தையும் உங்களோட வாகனம் மாதிரி பாவிச்சு கொள்ளுங்க. உங்களுக்கு எந்த நேரத்துலையும் உதவுறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். இப்போ நாங்கள் மல்லாவியில் தான் இந்த இதை ஆரம்பிச்சிருக்கிறோம். என்ன பிரச்சனைனா எங்களுக்கு ஒரு கடை ஒன்றும் கிடைக்கல. கடை மட்டும்தான் எங்களுக்கு கிடைக்கல. கடை மட்டும் கிடைச்சிருந்தா ஓகே, மிச்சம் எல்லாமே எங்களுக்கு கிடைச்சி ஓகேயாக இருக்குது. அரசாங்கத்தில் அங்கீகாரம் பெற்ற ஒரு நிறுவனமாக PKR travels இயங்கி கொண்டு வர்றது.
இயங்கி கொண்டிருக்கு. அது சந்தோஷமா தெரிவிக்கிறோம்.
அதை சந்தோஷமாக தெரிவிக்கின்றோம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். பிரச்சனையான ஆட்கள் வந்து தயவு செய்து வாகனம் கேட்காதீங்க, நான் தரைய மாட்டேன். எனக்கு தெரியும் தானே. ஆர்ஆர் முக்கிய குறிப்பு ஆர்ஆர் பிரச்சனையான ஆட்கள், பிரச்சனை இல்லாத ஆட்கள்னு எங்களுக்கு தெரியும்.
முக்கிய குறிப்பு, முக்கிய குறிப்பு.
அப்படியான ஆட்களை பார்த்தா வாகனம் கொடுப்போம். பிரச்சனை ஆட்கள் வந்து வாகனம் எங்களுக்கு தாங்கண்டா கொடுக்க மாட்டோம். பிறகு குறநேச்சும் வேலை இல்லை, குறநேச்சும் என்னட்ட எந்த ஒரு இதுவும் இல்லை, என்னெல்லாம் குறநேச்சும் ஒரு இதுவும் இல்லை. நான் அப்படியான ஆட்களுக்கு தரையும் மாட்டேன். நல்லபடியாக டீசெண்டான ஆட்களுக்கு வாகனம் தரலாம்.
இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இதை விட உங்களுக்கு இன்ஃபர்மேஷன், அதாவது எவ்வளவு தூரத்துக்கு எவ்வளவுன்னு சொல்றத ஃபோன்ல கேட்கலாம் அப்பா.
அது இப்போ உங்களுக்கு எத்தனை கிலோமீட்டருக்கு எவ்வளவு, என்னென்ன மாதிரி என்னென்ன டீட்டெயில்ஸ்ன்றது, ஒரு நாளைக்கு எவ்வளவு, ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் ஓடலாம், அன்லிமிட்டெட் எவ்வளவு, மல்லாவிலேருந்து யாழ்ப்பாணத்துக்கு போகிறதுக்கு எவ்வளவு, மல்லாவிலேருந்து கிளிநொச்சி போகிறதுக்கு எவ்வளவு, மல்லாவிலேருந்து வவுனியாவுக்கு போகிறதுக்கு எவ்வளவு, மல்லாவிலேருந்து ஏர்போர்ட்டுக்கு போய் வரதுக்கு எவ்வளவு, அப்படி அப்படி ஒரு ஒரு டீட்டெயில்ஸையும் உங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி அதை உங்களோட இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம்.
ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம் என்ன. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் PKR ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கணும் நாங்கள் PKR family
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வெளிநாட்டிலேருந்து வந்தால் எங்களோட நம்பரை கொடுங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக.
நாங்கள் போய் அவங்கள ட்ராப் பண்ணுவோம்.
ஓகே, பாய்.
ஓகே, நன்றி.